தமிழ் இயல் எட்டு என் தலை கடனே இந்த இயலோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஆறில் மதிப்பீடு பலவுள் தெரிகளை. ஃபஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று: பெரியார் உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதனை ஐ எனவும் ஔ என்பதனை ஔ எனவும் சீரமைத்தார். காரணம், சில எழுத்துக்களை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்று எண்ணினார். இதோடைய ஆன்சர் ஆ. செகண்ட் ஒன், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. இக்குறளின் ஈற்று சீரின் வாய்ப்பாடு யாது? Option E answer. Third one, முண்டி மோதும் துணிவே இன்பம். இவ்வடியில் இன்பமாக உருவகிக்கப்படுவது? ஆப்ஷன் இ ஆன்சர் துணிவு. ஃபோர்த் ஒன், விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை வந்து பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதோட ஆன்சர் ஆ. ஃபிஃப்த் ஒன், ஞானம் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் இ ஆன்சர் அறிவு. நெக்ஸ்ட் குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு என்றால் என்ன? Page number two hundred and ten. Page number two hundred and டென்னில் வந்து பகுத்தறிவு அப்படின்ற பேராகிராஃபில் தேர்ட் லைனில் எச்செயலையும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதோட எண்டு வரைக்கும் பகுத்தறிவு ஆகும் வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தாவோ தேஜிங் இன்னொரு பக்கம் என்று எதை குறிப்பிடுகின்றது அப்படின்னா page number two hundred and eighteen எடுத்துக்கோங்க. Page number two hundred and எயிட்டீனில் அந்த செகண்ட் நம் பார்வையில் அப்படின்னு இருக்கலாம், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு பேராகிராஃப் ஃபுல்லாக அது வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், கமுகு மரம் எதை தேடியது? பேஜ் நம்பர் இரநூத்தி பதினஞ்சு. பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி பதினஞ்சில் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் கமுகு மரம்னு இருக்குல்ல, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து உயர்த்தியது வரைக்கும் குருவினா மூணோட ஆன்சர். குருவினா நாலு, யசோதர காவியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? இந்த ஆன்சரை எழுதிக்கோங்க. அஞ்சாவது கொஸ்டின், அசை என்றால் என்ன? அசை எத்தனை வகைப்படும்? சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்பு படுத்தி எழுதுக. பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி பதினாலு. பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி பதிமூணில் சிக்கனம்ங்கிற டாபிக் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அந்த சிக்கனம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பேஜில் வேண்டும் என்றார் வரைக்கும் சிறுவினா ஒன்னோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா ரெண்டு, நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளாக யசோதர காவியம் குறிப்பிடுவன யாவை? பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி பத்தொம்போது. பேஜ் நம்பர் இரநூத்தி பத்தொம்போதில் பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் நாம்னு இருக்கு இல்லையா, அதில் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக முடியுதுல வேண்டும் வரைக்கும் சிறுவினா ரெண்டோட ஆன்சர்.
சிறுவினா மூணு, பிறமொழி இலக்கியங்களை தழுவி எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்களை குறிப்பிடுக. சிறுவினா நாலு, யசோதர காவியம் வெளிப்படுத்தும் வாழ்க்கை நெறிகளை திருக்குறளுடன் ஒப்பிடுக.
நெக்ஸ்ட்டு நெடுவினா, அதில் ஃபஸ்ட்டு வந்து மொழியிலும் இலக்கியத்திலும் பெரியார் மேற்கொண்ட சீரமைப்புகளை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு. பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டில் மொழி இலக்கியம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் ஒரு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, இதுக்கு ஃபஸ்ட்டு ஹெட்டிங் வந்து மொழியின் தேவைன்னு எழுதி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. செகண்ட் பேராகிராஃபுக்கு இந்த ஹெட்டிங் எழுதிக்கோங்க, மொழி இலக்கிய வளர்ச்சி அப்படின்னு. தேர்டு பேராகிராஃப் வந்து பொதுவான இலக்கியம் எழுதிட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக முடிச்சுக்கோங்க. லாஸ்ட் வந்து ஃபோர்த்து வந்து மதிப்பு மிக்க நூல் அப்படின்னு எழுதி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக முடிச்சுட்டு இது வரைக்கும் நெடுவினா ஒன்னோடைய ஆன்சர்.
நெடுவினா ரெண்டு, மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டிருக்கும் தன் மகனுக்கு நா. முத்துக்குமார் எழுதியுள்ள கடிதச் செய்திகளை தொகுத்து எழுதுக.
தேர்ட் வந்து நெடுவினா மூணு, வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகு மரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார்? பேஜ் நம்பர் இரநூத்தி பதினஞ்சு. பேஜ் நம்பர் இரநூத்தி பதினஞ்சில் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் கமுகு மரம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கேருந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிட்டு நெக்ஸ்ட் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக முடிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நெடுவினா மூணோடைய ஆன்சர்.
நெக்ஸ்ட் வந்து மொழிபெயர்க்க, இதை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர் இருக்குது, எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக. ஃபஸ்ட்டு வந்து மறுநாள் வீட்டுக்கு வருவதாக முரளி கூறினார்.
நெக்ஸ்ட் வந்து அந்த புக் பேக்குக்கு பின்னாடி பாருங்கள், மொழியோடு விளையாடு, பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடுக கேட்டிருக்காங்க. பகலவன், பகலவனுக்கு வந்து கருவிலம், மலர்ச்சி புளிமா, தா ஓவியம் இங்கே வந்து தேமாங்கனி, வெற்றிடம் கூவிலம், பூங்குட்டி வந்து தேமாங்காய். இங்கே வந்து அகராதியில் காண்க இருக்கு இல்லையா, அதில் வந்து வயம்னா ஆடு, ஓதம் அப்படிங்கிறது ஈரம், பொழிதல் அழகு, துலக்கம் ஒளி, நடலை துன்பம். இங்கே வினைத்தொகைகளை பொருத்தி எழுதுக. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வளர்பிறை, செகண்ட் ஆன்சர் வந்து விரிவானம், செகண்ட் ஒன்று வந்து தளிர்ப்பு, நெக்ஸ்ட் ஆன்சர் விளைநிலம், தேர்டு வந்து நீள் வீதி, அடுத்து மூடு பனி, ஃபோர்த்து வந்து குளிர் காற்று வளர் தமிழ், ஃபிஃப்த்து வந்து கரை விளக்கு உய் உயிர் மதில். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. நேர் நேர் நிறை, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேமாங்கனி, நிறை நிறை நேர் வந்து கருவிலங்காய், நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம், நேர் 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 தேமாங்காய். நெக்ஸ்ட் வந்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இதில் வந்து வாள் முனையால் இந்த வையத்தினை மாற்றியமைக்க இயலாது, ஆனால் இவ்வையத்தை பேனா முனையால் எளிதில் புரட்டி மாற்றியமைத்திட இயலும்.